எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா கையேந்தி பவன் சாம்பாரோட ரகசியத்தை தான் பார்க்க போறோங்க. பெரிய பெரிய ஹோட்டல்கள்ல இட்லி இருக்கிற இட்லி சாம்பாரோட கையேந்தி பவன், அதாவது ரோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தள்ளு வண்டி வச்சு இட்லி தோசை இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட வாங்குற சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம யூஸ்வலா வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம் பருப்போ பாசி பருப்போ இல்ல ரெண்டையும் சேர்த்து போட்டோ நம்ம சாம்பார் வைப்போம். ஆனா அவங்க குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக கடலைப்பருப்பை வந்து கொஞ்சம் ஜா ஜாஸ்தி சேர்ப்பாங்க. துவரம் பருப்போட அளவை குறைச்சிட்டு கட கடலைப்பருப்பை சேர்ப்பாங்க. அதனாலதான் அந்த கையேந்தி பவன் சாம்பார் வந்து டேஸ்டா இருக்கு. அதோட ரகசியம் இதுதாங்க, கடலைப்பருப்பு தான். அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். துவரம் பருப்பு ஐம்பது கிராம், ஒரு இருபத்தஞ்சு கிராம் கடலைப்பருப்பு, ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிடலாம். குக்கர்ல போட்டுடலாம். கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா, மூணு கத்திரிக்காவை கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி, மூணு கேரட், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம். தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு, நாலு விசில் விட்டு வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பருப்பை நம்ம கடைஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டுக்கோங்க. வாசனைக்காக ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் வந்து பருப்புலேயே போட்டு வேக வச்சாச்சு, அதனால வெங்காயம் போட வேண்டியதில்லை. பருப்பை கொட்டிடலாம். ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி. சாம்பார் ஒரு கொதி கொதிச்ச உடனே கொஞ்சமா புளி கரைசல் ஊத்திக்கோங்க.
சுவையான கையேந்தி பவன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கையேந்தி பவன் இட்லி சாம்பாரோட ரகசியம் என்னன்னு பார்த்தீங்களா? கடலைப்பருப்பு தான் அதோட ரகசியம். நீங்களும் இந்த இட்லி சாம்பாரை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்க.
Thank you.